என்னதான் இந்த தமிழ்நாடு காலனி ஏகாதிபத்தியத்திலிருந்து நம்ம முன்னோர்கள் ஜாதி மதம் பிரிவினை வேற்றுமை பாராமல் இந்த நாட்டுக்காகவும் இந்த மண்ணுக்காகவும் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து பாடுபட்டாங்க. ஆனால் இன்னைக்கு தமிழ்நாடு என்ற பெயரில், தமிழ் என்ற பெயரில், தமிழ் தேசியம் என்ற பெயரில் அரசு துறைகளும் தனியார் தொழில் நிறுவனங்களும் இங்கு ஒவ்வொருவனும் ஜாதிய கட்டமைப்பில் ஆணவ மலத்தோடு அகங்கார மலத்தோடு ஒவ்வொரு உயிரினங் உயிரினங்களும் தான் ஒரு உயிரினம் என்ற பட படைப்பை மறந்து சுயநல மனிதர்களாகத்தான் இந்த வையத்தில் இறைவனால் படைக்கப்பட்ட அத்துணை ஜீவராசிகள். இங்கே மனித மிருகம் மட்டும் பெரிய இந்த உலகத்தில் பெரிய அதிசயமான ஒரு ப பிறப்பு கிடையாது. அது மானுட குல அவலம். ஆட்டு மந்தை கூட்டம்பாங்க சித்தர்கள். ஆட் இது ஆட்டு மந்தை கூட்டம்னு நாங்கள் ஒரு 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 விழியமாகவோ ஒரு காணொலியாக வச்சுருக்கிறோம். காம கூட்டம்பாங்க, கறி தின்ற கூட்டம்பாங்க. கேவலமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு உயரிய எண்ணங்களோடு உன்னதமான ஒரு பிறப்பு என்று தன்னைத்தானே ஒரு மாய பிம்பத்தில் மாய உலகில் மார்தட்டி கொள்ளும் அல்ப பூத மண் உடல் இது. நம்ம நினச்சிட்டு இருக்கலாம் இந்த உலகத்தில் வந்து நாம தான் பெருசு அப்படின்னு. எந்த மாட மாளிகை கோபுரங்கள் அத்துணையும் மண்ணோடு மண்ணாகும். உன் கனவுகள் அத்துணையும் மண்ணோடு மண்ணாகும். நீ கண்ட சுகங்கள், நீ வாழ்கின்ற வாழ்க்கை, உன் ஆடம்பரம், ஆடம்பர சொல், ஆடம்பர கபட நாடகம் எல்லாம் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாக மண்ணாக போகும்.